அன்புக்குரியவர்களே, தினமொரு தூது மொழியாக உங்களை மீண்டுமாய் சந்திக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகள். இந்த நாளிலே யோவான் பதினாறு இருபத்தி இரண்டில், நீங்களும் இப்பொழுது துக்கம் அடைந்திருக்கிறீர்கள், நான் மறுபடியும் உங்களை காண்பேன், அப்பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷப்படும், உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிடத்திலிருந்து எடுத்து போட மாட்டான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு செல்வதையும் மரிப்பதையும் பிறகு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருந்து மீண்டும் சீசர்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்கிறதையும் இப்படி பல விதமான கோணங்களில் இந்த வார்த்தையை ஆண்டவர் சீசரிடத்தில் சொல்லுகிறார். அப்போது அன்றைக்கு இந்த வார்த்தை அப்படி சரீர பிரகாரமாக மரிப்பது, மூன்றாம் நாள் உயிரோடு எழுவதும். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு என்ன கொடுக்கிறார் என்றால், இன்றைக்கு நாம் சில விஷயங்களில் துக்கமடைந்திருப்போம், வேதனை அடைந்திருப்போம், வியாதிப்பட்டிருக்கலாம், பற்றாக்குறையான ஒரு சூழ்நிலை, இப்படி எத்தனையோ விதமான சத்துருக்களின் எதிர்ப்புகள், போராட்டங்கள், எத்தனையோ விதமான காரியங்கள் நமக்கு எதிராக வரும்போது நாம் ஒருவேளை துக்கப்பட்டதான ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம். இன்றைக்கு மறுபடியும் அந்த நிலையிலிருந்து சந்தோஷத்தை பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் நமக்கு என்ன கொடுத்திருக்கிறார்னா, அவருடைய வார்த்தையை கொடுத்திருக்கிறார். எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நாம் வார்த்தையின் வெளிச்சத்தை காணும்போது, வார்த்தையினுடைய வெளிப்பாட்டினை காணும்போது, நாம் எத்தனை விதமான துக்கத்தையும் துயரத்தையும் அனுபவித்திருந்தாலும் அந்த துக்கமும் துயரமும் வார்த்தையின் வெளிச்சத்தின் மூலமாக நம்மை விட்டு விலகி போகும். ஏனென்றால் இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிற காரியம், உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிடத்திலிருந்து எடுத்து போட மாட்டான். அப்போ வார்த்தையின் வெளிச்சத்தை பெற்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் கர்த்தர் கொடுக்கிற சந்தோஷம் அந்த நேரத்தில் நிலையானதாக இருக்கிறது. ஆகவே இந்த உலகத்தினுடைய எத்தனை விதமான போராட்டங்களும் ஒட்டுமொத்த உருவத்திலே வந்தாலும் இந்த வார்த்தைக்கு முன்பாக, அதாவது வார்த்தையினுடைய வெளிச்சத்துக்கு முன்பாக அவையெல்லாம் ஒன்றுமில்லாமல் போகும். ஆகவே இந்த உலகத்தினுடைய காரியங்கள் நமக்குள் இருக்கிற சந்தோஷத்தை, நமக்குள் இருக்கிற சமாதானத்தை, நமக்குள் இருக்கிற பிரச்சனைகளை இவை எல்லாவற்றையும் மேற்கொள்ளவே முடியாது. மாறாக என்ன நடக்கிறது என்றால், கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கும் எனக்கும் நிரந்தரமான ஒரு சந்தோஷத்தை, சமாதானத்தை, ஆறுதலை, சுகத்தை கொடுக்கிறது. ஆகவே ஆண்டவர் கொடுக்கிற அந்த சந்தோஷம் எவனாலும் எடுத்து போடவே முடியாது. ஆகவே நாம் சந்தோஷத்தை பெற்றுக்கொள்வதற்கு என்ன வழி? தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்த வார்த்தையின் வெளிப்பாட்டினை நாம் பெற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருந்தால் அந்த சந்தோஷம் நம்மை தேடி வரும். அந்த சந்தோஷம் நமக்குள்ளாக இன்னும் அடுத்த எல்லைக்குள்ளாக போவதற்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும், ஒரு ஊக்கத்தை கொடுக்கும், ஒரு தைரியத்தை கொடுக்கும். ஆகவே அனுதினமும் கர்த்தருடைய வார்த்தையின் வெளிச்சத்திலே வாழ கற்றுக்கொள்வோம். இன்றைய நாள் நமக்கு வெற்றியின் நாளாகவே அமையும். பரலோக பிதாவே, அன்பின் குமாரனாம் இயேசு கிறிஸ்துவை மீண்டும் காணும்போது எங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம். இன்றைய காலகட்டங்களிலே நாங்கள் மீண்டும் மீண்டுமாக எதை காண்போம்? வார்த்தையை தான். வார்த்தையின் வடிவமாக இருக்கிறார் இயேசு கிறிஸ்து. ஆகவே அந்த வார்த்தையை நாங்கள் அனுதினமும் காணும்போது காணும் போதெல்லாம், வெளிப்பாட்டினை பெற்றுக்கொள்ளும் போதெல்லாம் அந்த சந்தோஷம் எங்களை ஆண்டவரை அடுத்த எல்லைக்குள்ளாக கொண்டு செல்கிறது. அது நிலைத்திருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையான சந்தோஷம் உம்முடைய வார்த்தையின் வெளிப்பாட்டில் இருக்கிறபடியினால் அதை நாங்கள் பெற்றுக்கொள்ள வாஞ்சியாக இருக்கட்டும். தொடர்ந்து நன்மையும் கிருபை எங்கள் வாழ்வில் தொடர்வதற்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். அவர்களுக்குள்ள சந்தோஷ சமாதானம் பெருகுவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.